நம்மை சுற்றி பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணுதான் ஆமணக்கு. ஏரண்டம், சித்திரம், சித்திரா, சித்திரன், தலரூபன், தலரூபி, கொட்டை முத்து, முத்துக்கொட்டை அப்படின்னு பல்வேறு பெயர்கள் கொண்டதுதான் ஆமணக்கு. இந்த ஆமணக்கு யூபர் பியோசி என்னும் தாவர குடும்பத்தை சார்ந்தது. ஆமணக்கு இந்தியாவில் எல்லா பாகங்களிலும் எண்ணெய்க்காக பயிர் செய்யப்படுகிறது. இதனுடைய விதையும் எண்ணெயும் ஏற்றுமதி பொருளாக இன்று வரை உள்ளது. தமிழ்நாட்டில் பழம் காலத்திலிருந்தே இதனுடைய எண்ணெய் விளக்கெரிப்பதற்கும் மருந்து வகைகள் காய்ச்சுவதற்கும் குழந்தைகளுக்கு மலமிளக்கியாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. பொதுவா ஆமணக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் என்றே பெரும்பாலான மக்களால் இது அழைக்கப்படுது. தமிழ் மூதாதையர்கள் முதன் முதலில் விளக்கு எரிப்பதற்காக உபயோகித்தது இந்த எண்ணெய் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆமணக்கெண்ணெய் உடம்பிற்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. தமிழ் வைத்தியர்கள் வாய்ப்பிடிக்கக்கூடிய பாசான மருந்துகளை மருந்தின் வேகம் தணிவதற்காகவும் ஆமணக்கெண்ணெயை கொடுப்பாங்க. அதிலிருந்து பாசான மருந்துகளின் கெட்ட தன்மையை குறைக்கும் குணம் ஆமணக்கெண்ணெய்க்கு உண்டு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். கனை சூடும் இதய துடிப்பும் உள்ள குழந்தைகளுக்கு இரவில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு கரண்டி விளக்கெண்ணையும் ஒரு கற்கண்டு துண்டும் கொடுப்பது நாட்டுப்புறத்துல இன்னைக்கு ஒரு பெருவழக்கா இருக்கு. விளக்கெண்ணையோடு ஆளி விதை மாவை கலந்து சிறிது சூடு செய்து உடம்பில் தோறும் கட்டிகளுக்கு போட அந்த கட்டிகள் எல்லாம் உடைஞ்சு போயிடுமா. ஆமணக்கு இலைய சிறிது சிறிதா அரிஞ்சி துவரம் பருப்பு சேர்த்து கீரையா உபயோகிக்கிறதாலும் இலைய வதக்கி மார்ல கட்டிறதாலும் தாய்ப்பால் சுரக்கணும்னு சொல்றாங்க. ஆமணக்கினுடைய வேரை தூள் செய்து சம எடை சர்க்கரை கலந்து 15 முதல் 30 கிரெயின் அளவு காலை மாலை வேளைகளில் சாப்பிட்டு வர்றதால உடல் உறுப்பில் உள்ள மேக வலிகள் குறைந்து மூளை பலப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சுற்றி இருக்க இந்த ஆமணக்குனுடைய பயனை உணர்ந்து அதனுடைய எண்ணெயும் மருத்துவ குணத்தையும் தொடர்ந்து பயன்படுத்துவோம்.